அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் வந்து காவேரி வந்து கோவிலில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த இடத்துல தான் இந்த போஸ்ட் வந்து டைரக்டர் போட்டிருக்காங்க, எடிட்டர் போட்டிருக்காரு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஃபீல் பண்ணி படுத்திருக்காங்க, சோகமாக படுத்திருக்கிற மாதிரி தானே போட்டிருக்காங்க. இது விஜயா இருக்க தான் அதிக சான்ஸ் இருக்குது. எப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, விஜய் வந்துட்டு காவேரியை பார்க்குறதுக்கு வரார் இல்லையா, அந்த டைம் வந்து காவேரி அங்கே இருக்க மாட்டாங்க, கிளம்பி போயிடுறாங்க. விஜய்க்காக வெயிட் பண்ணிவிட்டு காவேரி விஜயை பார்க்காம வெயிட் பண்ணிட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா தான் விஜய் வராரு. விஜய் வந்து காவேரி அண்ணி வரலையா, வந்துட்டாளா என்ன அப்படின்னு சொல்லி அவர் ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் எடுக்க மாட்டுறாங்க காவேரி. அப்போ வருவாளா வரமாட்டாளா, இல்லை வந்துட்டு போயிட்டாளா என்ன ஏதுன்னு சொல்லி தெரியலையே அப்படின்னு பயங்கரமாக ஃபீல் பண்ணிவிட்டு அங்கே ஒரு பார்க்கிங்கில் சோஃபா இருக்கும் இல்லையா, பார்க்கில் அந்த மாதிரி சோஃபா ஒன்று இருக்கும், அதில் வந்து படுத்துக்கிட்டு ஃபீல் பண்ணுறாரு. காவேரி என்னமோ சொல்ல வந்தா நம்மக்கிட்ட, ஆனால் நம்ம கேட்க முடியல, அவள் கோவமாக இருக்கா போல், ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்றா அப்படின்னு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காரு விஜய். அங்கேயே படுத்திருக்காரு கொஞ்ச நேரம், காவேரி என்ன வருவாளா வரமாட்டாளா அப்படின்னு. அந்த போஸில் அது வந்து செம்மையாக இருக்கும் அப்படிங்கிறதா. இப்போ கம்மிங் மண்டே வந்து வெண்ணிலாவை சமாளித்து விட்டுட்டு வரார் இல்லையா, அப்போ இது அடுத்ததாக அடுத்தடுத்து சீனில் இது வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஆனால் நிச்சயமாக வந்து விஜய் ஃபீல் பண்ணுறாரு, கோவிலே உட்காந்து மிஸ் ஆயிடுச்சே, காவேரி என்னமோ சொல்ல வந்தா நம்ம மேலே கோவமாக இருக்கிறதால கேட்க முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு பயங்கரமாக வருத்தப்படுறாரு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மக்களே?